தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் உறுதியாகவே ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் அலட்சியமில்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நவ கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒன்பது கிரகநிலைகளும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்க கூடிய அமைப்பில் வலம் வராது. அதே போன்று அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் வலம் வராது. ஆனால் சில கிரகம் சிரமத்தை சற்று கூடுதலாக அதீத பலத்துடன் கொடுக்கலாம். அதே வேளையில் சில கிரகம் நன்மையை அதீத பலத்துடன் கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கும். அந்த வகையில் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு, நிழல் கிரகமான ராகு, கேது, சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த ஜூன் மாதம் முழுவதும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றால் மற்ற கிரகநிலைகள்ல குறிப்பாக சனி சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே வேளையில் இந்த தருணத்துல சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்துல அதீத சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை சிறப்பாக மாற்றி கொடுக்கிறார். ஏனென்றால் இந்த வேளையில் எந்த பணியை செய்தாலும் சிறிது திட்டமிட்டு அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இதை மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகள் அனைத்துமே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பூர்த்தியாகும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பது மிக பெரிய அளவிலான பொக்கிஷமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஜூன் மாதத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. இல்லத்தில் நீண்ட நாட்களாக வரனை தேடி கொண்டிருந்த உங்களுக்கு அவற்றில் வெற்றி கிடைக்காமல் இருந்த சூழலில் தற்போது தானாகவே உங்களது இல்லம் தேடி நல்ல வரன் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் போன்றவை நிறைவாக உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உறவினர்கள், நண்பர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் நீங்கி உறவு பலப்படும். குறிப்பாக பல்வேறு வகையான காரணங்களால் மனஸ்தாபத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தற்போது தற்காலிகமாக பிரிவை சந்தித்திருந்தாலும் கூட இந்த வேளையில் அவர்கள் இணைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை சப்தமத்தை வலு சேர்க்கக்கூடிய முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி மூன்றில்தான் ஆட்சி பலம் பெற்று வருகிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் முழுமையாக திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கியத்தின்படி பார்த்தாலும் தைரியஸ்தானத்தை சனியுடன் இணைந்து வலு சேர்க்கிறாருங்க ராகு. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. வெற்றிக்கே உரித்தான மூன்றில் பல வருடங்களுக்கு பிறகு சனி மற்றும் ராகுவின் இணைவு ஏற்பட்டிருப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையும். பல முயற்சி செய்து நல்ல வேலை கிடைக்காத தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை தானாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தும் தானாக விலகி நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பாலும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பாலும் நிறைவாக உண்டு.
அஷ்டமத்தை வலு சேர்க்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் தேதி முதல் ஜூன் எட்டாம் தேதி முதல் ஒன்பதாம் இடத்திற்குள் நீச்ச நிவர்த்தி பெற்று நுழைகிறார். அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் செவ்வாயின் அமைப்பால் விரைவாகவும் அதிரடியாகவும் பல பணிகளை துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையப் போகிறது. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் தானாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் பல மாதமாக உச்சம் பெற்று வந்த சுக்கிரன் ஐந்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து இந்த மாதத்தின் இறுதியில் ஆறில் நுழைகிறார். பெரும்பாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரமும் பாராட்டும் சின்ன சின்ன விருதுகள் முதல் பெரிய விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சிறு சிறு அங்கீகாரங்கள் தங்களுடைய வாழ்வில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அதிகரிப்பதோடு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதன் இணைந்து இந்த மாதத்தின் துவக்கத்தில் புத ஆதித்ய யோகத்தை ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ஏற்படுத்துகின்றனர். அதற்கு பிறகு சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சப்தமத்தில் நுழைகிறார். ஜூன் இரண்டாம் தேதியிலிருந்தே சப்தமத்தில் நுழைகிறார் புதன். இந்த மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்திலும் நுழைய போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அலைச்சலும் சிரமமும் கட்டுக்குள் இருக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் குறைவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் தானாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது கிரகநிலைகள்.